Chengalpattu மாவட்டம் Tiruporur ஒன்றியத்திற்கு உட்பட்ட Kelambakkam முதல்நிலை ஊராட்சியில் ஆறாவது வார்டு சாத்தாங்குப்பம் கிராமத்தில் எழுந்தருளி பொதுமக்களுக்கு அருள்பாலித்து வரும் சுமார் நூறு ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த Sri Sivasakthi Vinayagar ஆலயம் மற்றும் SriRadharukmani Sametha SriVenu Gopala Swami திருக்கோவில்களுக்கு ஓஎம்ஆர் சாலை அருகே நுழைவாயில் அமைக்க வேண்டி கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் shathanguppam பகுதியில் இயங்கி வரும் Sri வேணுகோபால யாதவ பொதுநலச் சங்கம் மற்றும் பொதுமக்கள் சார்பில் முடிவு செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று எட்டாம் மாதம் நுழைவுவாயில் கட்டும் பணிக்கு பூமி பூஜை நடைபெற்று பணிகள் துவங்கின. சங்கத்தின் வேண்டுகோளுக்கு இணங்க சங்க உறுப்பினரும் கேளம்பாக்கத்தில் வசித்து வரும் பாரதிய ஜனதா கட்சியின் Chengalpattu மாவட்ட தலைவரும் தொழிலதிபருமான பி ஜி மோகனராஜா குடும்பத்தினர்கள் முழு பொறுப்பினையும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து நுழைவுவாயில் கட்டும் பணி கடந்த ஓராண்டு காலமாக நடைபெற்று வந்தது. சில நாட்களுக்கு முன்பு அனைத்து வேலைகளும் நிறைவடைந்ததை அடுத்து முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை காலை சுமார் பத்து மணி அளவில் திருக்கோவில்களின் புதிய நுழைவுவாயில் மண்டப திறப்பு விழா நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கு Sri வேணுகோபால யாதவ பொதுநலச் சங்கத்தின் தலைவர் ஆர் சங்கர், செயலாளர் டி பிரேம்குமார், பொருளாளர் கார்த்தி தயாளன் ஆகியோர் தலைமை தாங்கினர். சங்க அமைப்பாளர்களான we Dhanraj, D Prabhu, Kelambakkam ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கே பாஸ்கரன் ஆகியோர் வரவேற்றனர். சிறப்பு அழைப்பாளராக சங்க உறுப்பினரும் பாரதிய ஜனதா கட்சியின் Chengalpattu மாவட்ட தலைவரும் தொழிலதிபருமான பி ஜி மோகனராஜா தனது குடும்பத்தினர்களுடன் கலந்து கொண்டார். முதலாவதாக Sri Sivasakthi Vinayagar ஆலய அர்ச்சகர் கும்பகலசத்திற்கு சிறப்பு அர்ச்சனை செய்தார். அதனைத் தொடர்ந்து நுழைவாயில் மண்டபத்தில் மேல் உள்ள Vinayagar வேணுகோபால சுவாமிக்கு கலச நீர் தெளிக்கப்பட்டு பின்பு சங்கத்தினர்களுடன் இணைந்து பி ஜி மோகனராஜா நுழைவு வாயிலை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். பின்னர் கல்வெட்டை திறந்து வைத்து இவருக்கு திருக்கோவில்களின் சார்பில் ஊர் மரியாதை செலுத்தப்பட்டது. மண்டப நுழைவு வாயில் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் மற்றும் பக்தர்களுக்கு பிரசாதம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் Sri வேணுகோபால யாதவ சங்க உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள், பக்தர்கள் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சிக்கான அனைத்து ஏற்பாடுகளும் Sri வேணுகோபால யாதவ பொதுநலச் சங்கம் சார்பில் செய்யப்பட்டிருந்தது.